தமிழகம் முழுவதும் தேசிய மக்கள் நீதிமன்றம் ரூபாய் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி இழப்பீடு வழங்க உத்தரவு. தமிழகம் முழுவதும் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்று பன்னிரண்டு நிலுவை வழக்குகளுக்கு தீர்வு எட்டப்பட்டது. இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற சட்ட பணிகள் ஆணைக்குழு சார்பில் நடப்பாண்டுக்கான மூன்றாவது தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. உயர்நீதிமன்றத்தில் ஆறு அமர்வுகளும் மதுரை கிளையில் மூன்று அமர்வுகளும் நடைபெற்றன. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. நூற்று நாற்பத்தி ஒன்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. அதன்படி பதினெட்டு புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது. மதுரை அமர்வில் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. முப்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. மொத்தம் நான்கு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது. மோட்டார் வாகன விபத்து தடுப்பு சட்டத்தின் கீழ் தொடரப்பட்ட வழக்கு ஒன்றில் விழுப்புரம் மண்டல போக்குவரத்து கழகத்துக்கும் விபத்தில் காலை இழந்தவருக்கும் இடையே உடன்பாடு எட்டப்பட்டு ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் வழங்கப்பட்டது. அதேபோல மற்றொரு சாலை விபத்து வழக்கில் பாதிக்கப்பட்டவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது. இன்னொரு விபத்தில் உயிரிழந்த கட்டிட பொறியாளரின் மனைவிக்கு இரண்டு கோடியே முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் மாவட்ட சட்ட பணிகள் ஆணையக்குழுக்கள், தாலுகா சட்ட பணிகள் ஆணைக்குழுக்கள் சார்பில் நடைபெற்ற நானூற்று எழுபத்தி ஐந்து அமர்வுகளில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி மூன்று வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. ரூபாய் அறுநூற்று அறுபது புள்ளி இரண்டு ஆறு கோடி இழப்பீடு வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மொத்தம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்று பன்னிரண்டு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றங்களுக்கான ஏற்பாடுகளை மாநில சட்ட பணிகள் ஆணைக்குழு உறுப்பினர் செயலரும் மாவட்ட நீதிபதியுமான ஏ நசீர் அகமது, மாவட்ட நீதிபதியுமான கே சுதா ஆகியோர் செய்திருந்தனர்.
என்ன வியூவர்ஸ், இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தெரிஞ்சுக்கணுமா? ஹலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.